Welcome to Cinema Bogan. இன்னைக்கு நம்ம போகன் சினிமாட்டிக் அப்டேட்ல என்னென்னலாம் இன்ட்ரெஸ்டிங்கான சினிமா அப்டேட்ஸ் வந்திருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நம்ம மியூசிக் டைரக்டர் gvprakash அவர்கள் முதன்முறையாக ஒரு ஓன் ப்ரொடக்ஷன் கம்பெனி ஆரம்பித்து கிங்ஸ்டன் அப்படின்னு ஒரு படத்தை தயாரிச்சிருக்காரு. அந்த படத்தில் அவரே ஹீரோவாகவும் நடிச்சிருக்காரு. இன்னைக்கு அந்த படத்தோட ட்ரைலர் லான்ச் நடைபெற்றுச்சு. இந்த ட்ரைலர் லான்ச்ல gvprakash அவர்கள், திவ்ய பாரதி, சீஃப் கெஸ்டா director Vetrimaaran, director Sudha Kongara, director Pa Ranjith, producer Kalaipuli Thanu, director Ashwath Marimuthu இவங்கெல்லாம் சீஃப் கெஸ்டா அந்த ட்ரைலர் லான்ச்சுக்கு வந்திருந்தாங்க. இந்த கிங்ஸ்டன் படம் ரொம்பவே ஒரு டிஃப்ரெண்டான அட்டம்ப்ட்ல ரெடி ஆயிருக்கு அப்படின்னே சொல்லலாம். India's first sea adventure thriller அப்படின்ற ஒரு ஜானர்ல உருவாயிருக்கிற இந்த படம் மிகப்பெரிய டெக்னிக்கல் சப்போர்ட்டோடையும் ஒரு பயங்கர பட்ஜெட்லயும் உருவாகியிருக்கு. அந்த படத்தை gvprakash அவர்களே ப்ரொடியூஸும் பண்ணியிருக்காரு அப்படின்றதான் குறிப்பிடத்தக்க விஷயம். இந்த படத்தோட ட்ரைலர் லான்ச்ல பேசின gvprakash அவர்கள் கிங்ஸ்டன் படத்தை தாண்டி ஒரு சில படத்தோட அப்டேட்ஸையும் நமக்கு கொடுத்திருக்காரு.
அடுத்து வாடிவாசல் இருக்கு, ஆரம்பிச்சிட்டோம். ரஞ்சித் சார் இப்போ லாஸ்ட் ஒரு 2 இயர்ஸ் 3 இயர்ஸாக பயணிச்சுட்டு இருக்கோம். அவரோட ப்ரொடக்ஷனில் ஒரு படம் நடிச்சிருக்கேன்.
நேற்று கூட வந்து வேட்டுவம் பற்றி அவர்கிட்ட வந்து பேசிட்டு இருக்கிறப்ப வந்து கதையே பெருசாக சொல்லல, ஆனால் அதுக்குள்ளே வந்து ஒரு 3 டியூன் ரெடியா அப்படின்ற இடத்துக்கு வந்து போயிட்டாரு. ஸோ இப்படி பண்ணலாம், அப்படி பண்ணலாம், இந்த மாதிரி ஒரு சவுண்டு கொண்டு வரலாம்.
இந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்ட வெற்றிமாறன் அவர்கள் ஃபர்ஸ்ட்டாக gvprakash என்கிட்ட வந்து நடிக்கிறேன்னு சொன்னப்போ நான் எதுக்குன்னு யோசித்தேன். ஆனால் அதுக்கப்புறமா gvprakash பயங்கரமாக ஆக்டிங்கில் இம்ப்ரூவ் ஆயிருக்காரு. ப்ரொடியூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லும் போதுமே நான் கொஞ்சம் யோசிக்க தான் செஞ்சேன். ஆனால் அதையும் gvprakash இப்போ பயங்கரமாக ஒரு எக்ஸ்ட்ராடினரியாக பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாங்க. வர மார்ச் 7ஆம் தேதி கிங்ஸ்டன் படம் தேட்டரில் வெளியாகுது. பொறுத்திருந்து பார்ப்போம் தேட்டரில் கிங்ஸ்டன் படத்துக்கான வரவேற்பு எப்படி இருக்கு அப்படின்றத. GVM, STR, Trisha, VTV Ganesh இவங்கெல்லாம் இணைஞ்சு பண்ண ஒரு கல்ட் கிளாசிக் படம் தான் விண்ணை தாண்டி வருவாயா. இப்போ அந்த படத்தோட 15th year ஆனிவர்சரியை செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. இது குறித்து ஸ்பெஷலாக ஒரு வீடியோவை எஸ்டிஆர் அவர்கள் அவரோட ட்விட்டர் ஹேண்டில் போஸ்ட் பண்ணியிருக்காரு. இந்த படம் வந்தது ஒரு மேஜிக் மாதிரி இருக்கு, அது மட்டும் இல்லாம இது எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு படம் அப்படின்னுமே அந்த வீடியோல எஸ்டிஆர் அவர்கள் பேசியிருந்தாரு. GVM அவர்களோட ப்ரொடக்ஷன் டைரக்ஷன்ல உருவான துருவ நட்சத்திரம் படம் வர மே 1ஆம் தேதி தியேட்டர்ஸ்ல ரிலீஸ் ஆக இருக்கிறதா அபிஷியலா ஒரு அப்டேட்டும் வந்திருக்கு. துருவ நட்சத்திரத்துக்கான ஹைப் அப்படியே தான் இருக்கு. ஆனா அந்த படம் எப்படி இருக்குன்றத தியேட்டர்ல வரும்போது பார்க்கலாம். பல வருஷங்கள் கழிச்சு மீண்டும் இணைஞ்ச நாயகன் படத்தோட மணிரத்னம் கமலஹாசன் அவர்களோட காம்பினேஷன், இவங்களோட காம்பினேஷன்ல தக் லைஃப் அப்படின்னு ஒரு படம் ரெடி ஆயிட்டு இருக்குன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா இப்போ தக் லைஃப் படத்தோட ரிலீஸ் டேட்டை பத்தி ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. வர ஜூன் 5ஆம் தேதி தக் லைஃப் படம் ரிலீஸ் ஆக இருக்கு. அது மட்டும் இல்லாம மார்ச் மாசத்தோட எண்ட்ல தக் லைஃப் படத்தோட ஒரு டீசர் வெளியாகலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. டீசருக்கு அப்புறமா தக் லைஃப் படத்துல இருந்து லைனா நமக்கான ஸ்பெஷல் அப்டேட்ஸ்லாம் வர காத்திருக்கு.
தெலுங்குல ஆனந்த் எல்ராய் டைரக்ஷன்ல தனுஷ் அவர்கள் நடிச்சிட்டு இருக்கிற படம் தான் குபேரா. இந்த படத்துல தனுஷ் மட்டும் இல்லாம நாகார்ஜுனா மற்றும் ராஷ்மிகா இவங்கெல்லாம் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட டைட்டில் சம்பந்தமா ஒரு பிரச்சனை போய்கிட்டு இருக்கிறதாகவும் ரிலீஸ்ல அது ப்ராப்ளமா வரலாம் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ அந்த ப்ராப்ளம்லாம் சால்வ் ஆகி வர ஜூன் 20ஆம் தேதி ஆனந்த் எல்ராய் மற்றும் தனுஷ் அவர்களோட காம்பினேஷன்ல உருவாகிருக்கிற குபேரா படம் ரிலீஸ் ஆக இருக்கு. நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட நடிப்புல லோகேஷ் கனகராஜ் டைரக்ட் பண்ணி சன் பிக்சர்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்கிற படம் தான் கூலி. இந்த படத்துல இருந்து தலைவர் அவர்களோட பிறந்த நாள் அப்போ ஒரு ஸ்பெஷல் வீடியோ வந்திருந்தது. இப்போ படத்துல பூஜா ஹெக்டே அவர்கள் ஒரு ஸ்பெஷல் டான்ஸ்க்காக அப்பியர் ஆகுறாங்க அப்படின்ற மாதிரி அபிஷியலா சன் பிக்சர்ஸ் சைட்ல இருந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. பூஜா ஹெக்டே அவர்கள் தமிழ்ல வரிசையா முக்கியமான படங்கள்லாம் நடிச்சிட்டு வராங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. வர மே மாசம் ரிலீஸ் ஆக இருக்கிற ரெட்ரோ படத்திலையும் பூஜா ஹெக்டே தான் ஹீரோயினா நடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம கூலி படத்துல ஒரு ஸ்பெஷல் டான்ஸ்க்கு அப்பியர் ஆகுறாங்க. விஜய் அவர்களோட கடைசி படமான ஜனநாயகன் படத்திலையும் ஹீரோயினா பூஜா ஹெக்டே அவர்கள் தான் நடிக்கிறாங்க. காவாலா பாட்டுக்கு கிடைச்ச மாதிரியான ஒரு ரெஸ்பான்ஸ் இந்த பாட்டுக்கு கிடைக்குதா அப்படின்றத நம்ம ஆதிக் ரவிச்சந்திரன் டைரக்ஷன்ல அஜித் குமார் அவர்கள் நடிச்சு இப்போ படத்தோட இறுதிக்கட்ட வேலைகள்ல இருக்கிற படம் தான் குட் பேட் அக்லி. இந்த படத்தோட டீசர் ப்ரோமோ ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வெளியாயிருந்தது. அது மட்டும் இல்லாம இந்த படத்தோட டீசர் நாளைக்கு ரிலீஸ் ஆக இருக்கிறதா அந்த ப்ரோமோலயே மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. வர இருக்கிற டீசரை பத்தி ஒரு சில ஸ்பெஷலான அப்டேட்ஸ் இருக்கு. இந்த டீசரும் மார்க் ஆண்டனி படத்தோட டீசர் மாதிரி ஒரு ஃபாஸ்ட் பேஸ் கட்டில் இருக்கிறதா சொல்றாங்க. குட் பேட் அக்லி படம் ஒரு ஹைஸ்ட் கேங்ஸ்டர் த்ரில்லர் படமா இருக்கும் அப்படின்ற மாதிரியும் பேசிக்கிறாங்க. இந்த படத்துல அஜித் குமார் அவர்கள் கேங்ஸ்டரா தான் வரப்போறாரு அப்படின்றது ஆல்ரெடி நம்ம லுக்ஸ் அண்ட் ப்ரோமோஸை வச்சு பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும். ஆனா இந்த படம் ஒரு ஹைஸ்ட் சம்பந்தமான ஒரு படம் அப்படின்ற அப்டேட் தெரியும் போது ஒரு ஸ்பெஷலா தான் இருக்கு. மகிழ் திருமேனி அவர்களோட டைரக்ஷன்ல அஜித் குமார் அவர்கள் நடிச்சு சமீபத்தில் வெளியான படம் தான் விடாமுயற்சி. நெட்ஃபிளிக்ஸ்ல வர மார்ச் 3ஆம் தேதி வெளியாக இருக்கு. இப்போ சமீபத்தில் ரிலீஸ் ஆகிற படங்கள்லாம் தியேட்டர்ல ரிலீஸ் ஆகும்போது ஒரு வகையான ரெஸ்பான்ஸும் ஓடிடியில் வெளியாகும் போது ஒரு வகையான ரெஸ்பான்ஸும் கிடைச்சிட்டு வருது. பொறுத்திருந்து பார்ப்போம் நெட்ஃபிளிக்ஸ்ல ரிலீஸ் ஆக இருக்கிற விடாமுயற்சிக்கு என்ன மாதிரி ஒரு ரெஸ்பான்ஸ் கிடைக்குது அப்படின்றத. லோகேஷ் கனகராஜ் அவர்கள் ஒரு பிஸியான டைரக்டரா மாறினதும் இல்லாம இப்போ ஒரு ப்ரொடியூசராகவும் மாறி பல படங்களை ப்ரொடியூஸ் பண்ணிட்டு வராரு. மிஸ்டர் பாரத் அப்படின்ற ஒரு படத்தையும் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம லாரன்ஸ் மாஸ்டர் நடிப்புல பாக்யராஜ் கண்ணன் டைரக்ஷன்ல பென்ஸ் அப்படின்ற ஒரு படத்தையும் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ LCU அப்படின்றது எப்படி உருவாச்சு அப்படின்னு ஒரு டாக்குமெண்ட்ரி வர இருக்கிறதாகவும் நமக்கு அப்டேட்ஸ் எல்லாம் கிடைச்சிருந்தது. விக்ரம் படத்துல வந்த ஏஜென்ட் டீனா அந்த கேரக்டரோட வெப் சீரிஸ் வர இருக்கு. இந்த வெப் சீரிஸை லோகேஷ் கனகராஜ் அவர்கள் டைரக்ட் பண்ணல. மேபி லோகேஷ் கனகராஜோட அசிஸ்டன்ஸ்ல யாராவது ஒருத்தர் இந்த வெப் சீரிஸை டைரக்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா இந்த வெப் சீரிஸோட ஷோ ரன்னரா லோகேஷ் கனகராஜ் அவர்கள் தான் இருக்க போறாரு அப்படின்ற மாதிரி நமக்கு ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம் ஏஜென்ட் டீனா வெப் சீரிஸ் எவ்வளவு ஃபயரா இருக்குன்றத.
கடந்த வருடம் கமலஹாசன் அவர்கள் நடிப்பில் சங்கரோட டைரக்ஷனில் வெளியான இந்தியன் 2 படம் பயங்கர ட்ரால் மெட்டீரியலாக மாறி ஃபேன்ஸ் மத்தியில் ஒரு பயங்கர டிசப்பாயின்மெண்ட்டை உருவாக்குச்சு. இந்தியன் 3 படத்துக்கான எக்ஸ்பெக்டேஷன் அப்படின்றது பயங்கரமாக குறைஞ்சிச்சு. சொல்லப்போனால் இந்தியன் 3க்கான எக்ஸ்பெக்டேஷனே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் இந்த நிலையில் இந்தியன் 2 படத்தை தயாரித்த லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் அந்த படத்தோட ப்ரொடக்ஷன்லேருந்து விலகி இருக்கிறதா இப்போ நமக்கு ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. ஆனாலுமே இந்தியன் 3 படத்தை கைவிடாம அந்த படத்துக்கான இன்னும் ஒரு சில சீன்ஸ் ஷூட் பண்ண வேண்டியது பாக்கி இருக்கிறதாகவும் அந்த சீன்ஸ் எல்லாம் ஒரு 10 நாளுக்குள்ள ஷூட் பண்ணி முடிக்க இருக்கிறதாகவும் ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. இந்தியன் 3 படத்தை ரெட் ஜெயண்ட் ப்ரொடக்ஷன்ஸ் தான் டேக் ஓவர் பண்ண இருக்கிறதாகவும் ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. ஆனால் கண்டிப்பா இந்தியன் 3 படம் ஒரு தியேட்ரிக்கல் ரிலீஸாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி இண்டஸ்ட்ரி சைடில் கன்ஃபார்மாக சொல்றாங்க. வெற்றிமாறன் அவர்களோட ப்ரொடக்ஷன்ல கவின் மற்றும் ஆண்ட்ரியா நடிப்புல டிஃப்ரெண்டான த்ரில்லர் படமா உருவாயிட்டு இருக்கிற படத்துக்கு மாஸ்க் அப்படின்னு டைட்டில் வச்சிருக்காங்க. இந்த படத்துல வெற்றிமாறன் அவர்கள் ஒரு முக்கியமான கேரக்டர்ல நடிக்க இருக்கிறதா இப்போ ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த படத்தோட ஷூட்டிங் ஃபைனல் ஸ்டேஜ்ல இருக்கிறதாகவும் கூடிய சீக்கிரம் இந்த படத்தோட டீசர் வெளியாகலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஆர்ஜே பாலாஜி டைரக்ஷன்ல நயன்தாரா அவர்கள் நடிச்சு கோவிட் டைம்ல டைரக்ட் ஓடிடியில ரிலீஸ் ஆன படம் தான் மூக்குத்தி அம்மன். இந்த படம் ரிலீஸ் ஆன டைம்ல ஒரு பயங்கர வரவேற்பு கிடைச்சிருந்தது. ஆனா அதுக்கப்புறம் ஆர்ஜே பாலாஜி அவர்களே தான் இந்த படத்தோட பார்ட் 2 டைரக்ட் பண்ண போறாரு அப்படின்ற மாதிரி பேச்சு அடிபட்டு இருந்த நிலையில இப்போ சுந்தர் சி அவர்கள் மூக்குத்தி அம்மன் பார்ட் 2 டைரக்ட் பண்ண இருக்கிறதா ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த மூக்குத்தி அம்மன் 2 படத்துல ஒரு சில முக்கியமான ஹிஸ்டாரிக்கல் போர்ஷன்ஸ் இருக்க போறதாகவும் ஒரு சில அப்டேட்ஸ்லாம் நமக்கு வந்துட்டு இருக்கு. இந்த படத்தோட ஷூட்டிங் மார்ச் 15ஆம் தேதியிலிருந்து ஆரம்பிக்க இருக்கிறதா ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம வர மார்ச் 6ஆம் தேதி பிரசாத் ஸ்டுடியோல மூக்குத்தி அம்மன் படத்தோட பூஜைன்றது பயங்கர கிராண்டா நடக்க இருக்கு. அந்த பூஜை முடிஞ்ச உடனே ஒரு 4-5 நாள் இந்த படத்துக்கான ஒரு ப்ரோமோவையும் ஷூட் பண்ண இருக்காங்க. இந்த படத்தோட பட்ஜெட்டா 103 கோடி அப்படின்றத சொல்றாங்க. பொறுத்து இருந்து பார்ப்போம் எந்த அளவுக்கு மூக்குத்தி அம்மன் 2 படம் ஒரு கிராண்டான விஷுவல் ட்ரீட்டா இருக்கும் அப்படின்றத. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான சினிமா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க Cinema Bogan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.